மிகப்பெரிய நல்ல மாற்றங்க. தனுசு ராசிக்காரங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க. கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிர்ப்பு எதிர்ப்புன்னு தனுசு ராசிக்காரர்களை பிற்பகுதி 6 மாசம் போட்டு ஆட்டி வச்சிருச்சுன்றதான் உண்மை. நீங்க வெற்றியா ஜெயிக்கக்கூடிய அளவிற்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்படியே நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாம் கிடைக்க போகிறது. முதல்ல தைரியம் வரப்போகுது. 3ஆம் இடத்தை பார்க்க போகிறார். குருபலம் இருக்கிறதாக அர்த்தம். காதல் நிறைவேறும், கனவுகள் நிறைவேறும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், முயற்சிகள் பலிக்கும். நல்ல காலம் பிறக்குது. நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். dhanusu ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாற்றங்களை தரக்கூடிய அமைப்பு இப்போது இந்த குரு பெயர்ச்சியில ஏற்படுதுங்க. மிகப்பெரிய நல்ல மாற்றங்க. தனுசு ராசிக்காரங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க. அடாடாடாடா, ஒரு வருஷமா போட்டு குரு 6ல இருந்தாரோ இல்லையோ, கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிர்ப்பு எதிர்ப்புன்னு தனுசு ராசிக்காரர்களை பிற்பகுதி 6 மாசம் போட்டு ஆட்டி வச்சிருச்சுன்றதான் உண்மை. எந்த ஒரு தனுசு ராசிக்காரன் சிறப்பா அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவுல நல்லா இல்லை. எல்லா நிலைமைகளையும் இப்ப நான் சொன்ன இந்த பலன்கள் தான் நடந்தது. எந்த பலன்கள்? ஒன்று, ஒருத்தருக்கு கடன் வந்தது, ஒருத்தருக்கு நோய் வந்தது, ஒருத்தருக்கு எதிர்ப்பு வந்தது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்துகிட்டு இருந்தது இல்லையா? இது எல்லாம் மாறி கடனால கலங்கினவங்க, கடனால தூக்கம் இல்லாதவங்க, உடல் நலம் சரியாக இல்லாமல் இருந்தவர்கள் எல்லாருக்குமே, எதிர்ப்புகள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே நீங்க வெற்றியா ஜெயிக்கக்கூடிய அளவிற்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்படியே நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. ராசியை, அதுவும் சொந்த ராசியை, உங்க ராசிநாதனே குரு பகவான் தான். சொந்த ராசியை குரு பார்க்கும் போது மகோன்னதமான முன்னேற்றமான சில விஷயங்கள் கண்டிப்பாக நடைபெறும் என்பது எல்லா லெவல்லையும் பெரிய அளவில் சொல்லக்கூடிய ஒன்று. அதனால எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாம் கிடைக்க போகிறது. முதல்ல தைரியம் வரப்போகுது. 3ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 11 ராசி 3 ஆகிய 3 இடங்களை பார்ப்பார். அண்ணன் அக்கால் உறவுகள் அப்படியே செழிப்பாக இருக்கும். கோர்ட்டு கேஸு வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்கும். வெற்றியை கிடைக்கிறதோட மட்டும் இல்லாமல் நல்ல வேலையும் கிடைக்கும். ஏற்கனவே வேலை போனவர்கள் எல்லாருக்குமே மிக பிரமாதமான நல்ல அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. வேலை போனதை பற்றி கவலைப்பட வேண்டாம், நல்ல வேலை கிடைக்கும். தொழில் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், லாபம் வரும், தொட்டது துலங்கும். பெண் ஆண் போன்றவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக உண்டு. ஏழாம் இடத்துக்கு வந்தால் குரு பகவான் குருபலம் இருக்கிறதாக அர்த்தம். காதல் நிறைவேறும், கனவுகள் நிறைவேறும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், முயற்சிகள் பலிக்கும், புகழ் பெற முடியும். எழுத்துத்துறை கை கொடுக்கும், மீடியா துறை நல்லா இருக்கும். ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இதில் எல்லாத்துலேயும் வீடியோ போடுறேன், அது போடுறேன், இது போடுறேன், இன்ஸ்டாகிராமில் ரீல் போடுறேன், எல்லாத்துலேயும் நல்லா இருக்கும். நேம் கிடைக்கும், உங்கள் புகழ் ஃபெமிலியர் செலிபிரிட்டி ஆவீங்க. பெரும்பாலான தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே பிரபலம் அடையக்கூடிய ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஏதேனும் ஒரு நிலையில பிரபலம் அடையக்கூடிய அனைத்து அமைப்புகளும் இருக்கின்றன. செல்வாக்கு வரப்போகிறது, எல்லாம் நல்ல விதமாக கிடைக்கப் போகிறது. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நல்லது நடக்கும். பெண்களுக்கு பாருங்க, ரொம்ப கஷ்டங்கள் இது வரைக்கும் இருந்து வந்த வேலையில இருந்த மன அழுத்தம், வீட்லேயும் வேலை செய்கிறேன், ஆஃபீஸ்லேயும் வேலை செய்கிறேன், எனக்கு யாருமே இல்லை, பொம்பளையாக பிறந்ததே தப்புங்க அப்படி தான் பேசுவீங்க. உண்மையே சொல்கிறேன், அப்படிதான் நிலைமையும். ஆம்பளைங்கெல்லாம் பாருங்க, ஆஃபீஸ் விட்டோம்னா நேராக பெட்ரூம் போயிடுவோம். ஆனால் லேடிஸு சகோதரிகள் நீங்கள் வந்து நேராக பெட்ரூம் போக முடியாது, நேராக கிச்சனுக்கு தான் போவீங்க. கிச்சனுக்கு போய் புருஷனுக்கு சமைச்சு பிள்ளைக்கு சமைச்சு வேலையிலேயே ஆஃபீஸ்லேயும் வேலை பார்த்து வீட்டுலேயும் வேலை பார்த்து கடைசியில் அக்கடான்னு உட்காந்தா கடைசியில் பெட்டுக்கிட்ட வரும்போது குழந்தை அழும். இந்த மாதிரியான சூழ்நிலை தான் எல்லாருக்குமே. இந்த மாதிரி இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே கொஞ்சம் ஓரளவு நிம்மதியை கொடுக்கக்கூடிய நல்லதொரு குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்குதுங்க. ஒரு வருஷத்துக்கு பெரிய நிம்மதிகள் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கூட 8ல மறைஞ்சாலும் உச்சத்தை அடைய போகிறார். அவர் கொஞ்சம் கொஞ்சம் மாசங்கள் தான் அங்கே இருப்பார் என்றாலும் கூட அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள் ஒரு 3 வருடத்திற்கு தனுசு ராசிக்கு யோகம் என்பதால் தனுசுக்கு கவலை இல்லாத நல்ல குரு பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி. உண்மையிலே சனிப்பெயர்ச்சி இப்போ முடிஞ்ச போது இருந்தாலும் சனிப்பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு. சனிப்பெயர்ச்சியை பற்றி ஒரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் குரு பெயர்ச்சியை பற்றி இன்னொரு விதமான இன்ப எதிர்பார்ப்புகள் இருக்கும். என்னங்க ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்னு பார்த்தா, சனி எப்படா நம்மளை கெடுப்பாரு கெடுத்துடுவாரோ அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்ல தான் சனி பெயர்ச்சியை நம்ம எல்லாருமே அப்ரோச் பண்ணுவோம். ஆனால் குரு பெயர்ச்சி அப்படி இல்லைங்க. குரு பெரும்பாலும் நல்ல இடங்கள்ல நல்ல விதமாக பண்ணக்கூடியவர். குருனாலே ஒரு இன்ட்ரெஸ்டான ஸ்வீட்டான எண்ணங்கள் இருக்கும். நம்மக்கிட்ட வந்து குரு நல்ல இடத்துக்கு வந்துட்டாருன்னா என்ன மாதிரியா ஒரு நல்ல பலன், குரு பலம்னு சொல்கிறோமே, இந்த குரு பலம்னா கல்யாணம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எல்லாருக்குமே வேலை கிடைக்கும், காசு கிடைக்கும், எல்லா விதத்திலையும் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சுன்னு பண்ணக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். அதனால தான் பெரும்பாலும் நம்ம குருவை வந்து சுப கிரகம்னு சொல்கிறோம். சுப கிரகங்கள் வலுத்தாலே வந்து நல்லவைகள் நடக்க வேண்டும் என்பது ஒரு விதி. ஆக ரொம்ப துன்பங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்லதை செய்யுமா அப்படிங்கிறதா உண்மை. உங்க ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 5 இடங்கள்ல அவர் ராசிக்கு 5 இடங்கள்ல வரும்போது அளப்பரிய பணம், தனலாபம், காசு, தொழிலை வச்சு கொடுக்கறது, நல்ல வேலையை வச்சு கொடுக்கறது, ஏற்கனவே இருக்கிற தொழிலை ஒரு மாதிரி டெவலப் பண்ணி கொடுக்கறது, வியாபாரத்தை நல்லா பண்றது, விவசாயத்தை நல்லா பண்றது போன்ற அமைப்புகளை கண்டிப்பா செய்வார். இதுல இன்னொன்னு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ராசியிலே வரும்போது ராசியை புனிதப்படுத்துவார். குரு வந்து புனிதப்படுத்துகின்ற கிரகம் தானே. ராசியிலே அவர் வந்துட்டார்னு வைங்க, அதுல 1ஆம் இடத்தையும் இதுல சேர்த்துக்கலாம். ராசியிலே அவர் வரும்போது மனசு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு நோய் வந்துட்டா கூட கடன் வந்துட்டா கூட அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே பெரும்பாலும் 12 சுற்றுக்கள் கொண்ட 12 வீடுகள் கொண்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 6 வீடுகளுக்கு அவர் வரும்போதே பெரிய நல்ல பலன்களை செய்வாருங்க. 3ஆம் இடமும் 4ஆம் இடமும் தாங்க அவருக்கு கொஞ்சம் ஆகாத இடம். 6ஆம் இடத்துல கூட அவர் கொஞ்சம் நல்ல வேலைகளை கொடுப்பார். மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லப்படக்கூடிய 3, 6, 8, 12ஆம் இடங்கள்ல அவர் தீமைகளை கொடுப்பார்னு சொல்லப்பட்டாலும் அப்படிலாம் பெரிய தீமைகளை அவர் கொடுக்க மாட்டாருங்க. 3ஆம் இடத்துலையும் 4ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய கேந்திர வீட்டிலையும் சில நேரங்களில் தம்மன சாதகமற்ற தன்மைகளை, அதாவது கெடுக்கலைன்னா கூட நல்லதுகள் எதையும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில அவர் வந்துடுறார் என்பதுதான் உண்மை. அதை தாண்டி பெரிய கெடுபலன்கள் இருக்காது. குருபலம் என்பது மிகப்பெரிய யோகமான பலன் என்பது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆம்பளை பையனுக்கோ ஒரு பொம்பளை பிள்ளைக்கோ கல்யாணம் ஆகணும்னாலே குருபலம் வந்துருச்சான்னு தான் முதல்ல ஜோசியர் பார்க்க சொல்லுவாங்க. ஜோசியர்ட்டே போய் குருபலம் வந்துருச்சா பாருங்க ஜோசியர் ஐயான்னு தான் சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா அந்த அவருக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய சூழல்கள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. குரு பகவான் மட்டும் வலுத்து ராசியை பார்த்து ராசிக்கு நல்ல இடத்துல வந்துட்டார்னு வைங்க, தாங்க முடியாத அளவிற்கு தனலாபங்களை கொட்டி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் பெரிய உண்மை. அதனாலதான் வந்து பணம் நிறைய கொடுப்பாரா இந்த இடத்துல. பணத்தை எப்படி சம்பாதிக்கிறோம்? வேலையில வருது, தொழில வருது, வியாபாரத்துல வருது. நல்ல இடங்கள்ல குரு பகவான் வந்து விட்டால் வேலையை முன்னேற்றுவார். வேலையை மாற்றினால் அதை விட ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிற மாதிரி நல்ல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வருமானம், சம்பளம், சம்பாத்தியம் போன்ற அமைப்புகளை கொடுப்பார். தொழிலை புதுசாக ஆரம்பிக்க வைக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த தொழில சடனா ஒரு பிக்கப், சடனா ஒரு சவுண்டு, சடனா ஒரு அமைப்போல கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். தன காரகன்னு நாங்க சொல்லுவோம். பணத்தை கொடுக்கக்கூடிய முழு முதல் கிரகம் இந்த குரு பகவான் தான். அதனாலதான் குருப்பெயர்ச்சின்றதுனால பெரும்பாலும் எல்லாருக்குமே ஒரு நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. சமீபத்துல நடந்த சனி பெயர்ச்சியில வந்து 2 பேருக்கு அஷ்டமச்சனி ஜென்மச்சனி வந்துருச்சு. கும்பராசிக்காரர்கள் அப்படியே ஜென்மச்சனியிலிருந்து விலகிட்டீங்க. ஆனா மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி. அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி. சிம்மராசிக்காரர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா அவர் 11ஆம் இடத்துல வர்றார். அஷ்டமச்சனிக்கு அதுவும் ஒரு நல்ல விதமான பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனியாக இருந்தாலும் கூட 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை அவர் பார்க்கிறது. கஷ்டப்பட்டாலும் இப்ப சொந்த வாழ்க்கையில கஷ்டப்படுறீங்க, தொழில் வாழ்க்கையில பண விவகாரங்களை நீங்க நல்லா இருந்தீங்கன்னு வைங்க, அதுல கொஞ்சம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? ஆக அந்த அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா குரு சமீபத்தில் நடந்த சனிப்பெயர்ச்சி சாதகமற்ற சனிப்பெயர்ச்சியாக இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல இடத்துல வந்திருக்கிறதுனால சிம்மமும் மீனமும் ஜன்மம் அஷ்டமம் என்கின்ற வகையில கஷ்டப்பட்டாலும் கூட 10 11ஆம் இடங்களோடு குருவின் தொடர்பு ஏற்படுவதால் குடும்பத்துல குழப்பங்கள், வேற ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட பணம் வரக்கூடிய வழிகளின் மூலமாக குரு பகவான் பணத்தை கொடுக்கிறார் என்பதால அதுவும் கொஞ்சம் ஒரு நல்ல அமைப்பு தாங்க. ஆகவே இந்த குருப்பெயர்ச்சி அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு நல்லதொரு குருப்பெயர்ச்சியா தான் இருக்கும். ஏன்னு சொன்னா குரு பகவான் எப்பவுமே கெடுக்க மாட்டார். நல்லவன் எப்பவுமே கெடுக்காத ஒரு தன்மையை கொண்டவனா தான் இருப்பான். அவன் எப்பவுமே அவனுடைய வழிகளில் நல்லதை தான் செய்வான் என்பதற்கு இணங்க இந்த குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எப்பவுமே பெரும்பாலானதை நல்லதாகத்தான் செய்யக்கூடியது என்பது தாங்க உண்மை. இப்பொழுது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையில் 12 ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் என்ன பலன்களை தருவார் என்பதை பார்க்கலாங்க.